நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். இரண்டு ஜாண்டியர் டிராக்டர்கள் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த டிராக்டருடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு ஜாண்டியர் டிராக்டர்கள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டு டிராக்டருமே ஒரே மாடல் தாங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இரண்டு வண்டியுடைய மாடலுமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் தாங்க. Owner single owner. Tax வந்து அக்ரியில் தாங்க வந்துருக்கு. Steering, power steering, brake, oil brake, கிளச்சில் double clutch வந்து வருங்க. மற்றும் டபுள் பிடிஓ ஆப்ஷனோட வர வண்டி. வண்டியில் கிரீப்பர் கீர் ஆப்ஷன் கிடையாதுங்க. பம்பு எலக்ட்ரானிக் பம்ப், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி அறுபது ஹெச்பிங்க. இரண்டு வண்டியுமே இருக்கும் இடம் செய்யாறு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு வண்டிக்கு மட்டும் நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மற்றொரு வண்டிக்கு நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.